நீ வீரனா இருக்கணும், ஆனா அன்பையும் காட்டணும்.
யாராவது என்ன திட்டினா நான் பதிலுக்கு திட்டக்கூடாது, அப்படிதானே? நான் அமைதியா இருக்கணும்.
நீ அமைதியா இருந்தா கவனமா உன்னோட விஷயத்த கையாள முடியும்.
அது ரொம்ப கஷ்டம்.
ஆமா, நீ யாரையாவது திட்டினேன்னா அவனுக்கு அது கஷ்டமா தான் இருக்கும். அவன் பேசவும் மாட்டான். பேசலைன்னா அது நமக்கு கஷ்டமா இருக்கும். கடைசியில ரெண்டு பேருக்கும் தான் பாதிப்பு. ஒரு குடும்பத்துக்காக உதவுன பாம்பை கஷ்டப்படுத்தின அந்த குடும்ப நபர்கள் எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்க.
கஷ்டப்படுத்தினா கஷ்டப்படணும். ஒரு ஊர்ல ஒரு கணவனும் மனைவியும் தன்னோட 3 மகன்களோட வசிச்சாங்க.
நம்ம பசங்க சுத்தமா எதுக்குமே லாய்க்கு இல்லாம இருக்காங்களே. இத நினைச்சா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. என்ன பண்றது?
நாம கடவுள்கிட்ட நமக்கு பயன்படுற மாதிரி ஒரு மகனை கொடுக்க வேண்டிப்போம்.
கண்டிப்பா கடவுள் நம்ம பிரார்த்தனைக்கு நிச்சயமா செவி சாய்ப்பாரு. இப்போ நம்ம நம்ம வேலைய பார்க்கலாம். கடவுளே, எங்களுக்கு ஒரு நல்ல அறிவுள்ள மகனை கொடு.
அன்று மாலை வேளையில்,
இங்க வாய, சீக்கிரமா இங்க வந்து இந்த ஆச்சரியத்தை கொஞ்சம் பாரு.
என்ன இது? ஓ, பாம்பு! தங்க வாலோட ஒரு பாம்பு!
பயப்படாதீங்க, உங்களுக்கு பயன்படுற மாதிரியான மகனா நான் இருப்பேன். நீங்க பிரார்த்தனை செஞ்ச மகன் மாதிரியே இருப்பேன். கண்டிப்பா நான் உங்களுக்கு உதவி பண்ணுவேன். என்ன நம்புங்க.
இல்ல, நீ ஒரு பாம்பு. நீ எப்படி எங்களுக்கு உதவ முடியும்?
பாத்தீங்களா, என்னுடைய வால் தங்கத்தால இருக்கு. ஒரு அங்குலத்துக்கு அதை வெட்டி எடுங்க. ஆனா அதுக்கு மேல வெட்டாதீங்க. என்ன? ஏன்னா அதுக்கு காரணம் இருக்கு.
என்னால அப்படி செய்ய முடியாது, ஏன்னா உனக்கு வலிக்கும்.
இல்லம்மா, நான் எதுக்காக சொல்றேன்னா அது உணர்ச்சியற்ற பகுதி. அதுவும் இல்லாம வெட்டின ஒரு வாரத்துக்குள்ள வால் வளர்ந்துரும். அதுக்காக தான் சொல்றேன், தைரியமா வெட்டி எடுத்துக்கங்க.
ரொம்ப நன்றிப்பா. அதனால அவங்க ஒவ்வொரு வாரமும் பாம்போட தங்க வாலை நறுக்கி நறுக்கி பயன்படுத்தினதுனால பணக்காரங்களா மாறிட்டாங்க. அவங்களோட 3 மகன்களும் இந்த விஷயத்த பத்தி கேள்விப்பட்டாங்க. அவங்க அம்மாவை அவங்க 2 அங்குலம் நறுக்க சொல்லி வற்புறுத்தினாங்க. அதன் மூலமா இன்னும் நிறைய பணம் கிடைக்கும்னு சொல்லி அவங்கள கட்டாயப்படுத்தினாங்க. ஓ, நான் இப்ப என்ன பண்றது? சரி, 2 அங்குலம் வெட்டிடுறேன். ஒரு அங்குலத்துக்கு பதிலாக அவங்க 2 அங்குலம் வெட்டிட்டாங்க. அதனால பாம்புக்கு ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சிடுச்சு.
என்ன காரியம் பண்ணீங்க? எனக்கு தங்க வால் இனிமே இருக்காது. என்னையும் கஷ்டப்படுத்தி உங்களையும் கஷ்டப்படுத்திக்கிட்டீங்க. நான் இனிமே இங்க வரவே மாட்டேன். நான் என் இடத்துக்கு போறேன். என்னை விட்டுருங்க. உங்க பேராசைக்கு பெருத்த நஷ்டம் ஏற்பட்டுடுச்சு.
ஐயோ, என்ன மன்னிச்சிடு. நான் என்ன காரியம் பண்ணிட்டேன்? கடவுளே! ஐட்லர் வெட்டியாக உள்ளவர்கள். லைஃப்லெஸ் உயிரற்ற. பஸ்டர்ட் விடாது துன்புறுத்துதல்.